ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு குடும்பம் வாழ்ந்தது. அவர்கள் பக்கம் நிறைந்த நம்பிக்கை இருந்தது. ஆனால் ஒரு நாள் பெரிய சிக்கல் வந்தது. திடீரென வீட்டின் எல்லைகள் கடுமையாக கடத்தப்பட்டன. மனிதர்கள் உதவி செய்யாமல் ஓடியனர். ஆனால் குடும்பம் உணர்ந்தது, அவர்கள் kula deivam katavarayan இருக்கிறார். அவர்கள் மனதில் ஒரு பக்தி மூச்சே இருந்தது. அதே நேரத்தில் வழியில் ஒரு வழிகாட்டியோடு அவர்கள் பாதுகாப்புடன் மீண்டனர். மற்றொரு குடும்பம் பாழடைந்த நிலத்தில் வாழ்ந்தனர். மழை, காற்று மற்றும் இரவின் அச்சுறுத்தல்கள் அவர்களை பயமுறுத்தியது. மக்கள் ஓடினர், வழிகாட்டும் யாரும் இல்லை. ஆனால் குடும்பம் நம்பிக்கை இழக்கவில்லை. அவர்கள் வாருங்கள் என்று இல்லாமல் அமர்ந்து அம்மனின் வழிகாட்டியை காத்தனர். அமைதியாக குல தெய்வம் அவர்கள் அருகில் இருந்தார். அடுத்த நாள் அவர்கள் எல்லாம் பாதுகாப்புடன் இருந்தனர்.